ஐயா வணக்கம். என் பேர் சரவணா. நான் சென்னை மாவட்டம் தான், வடபழனியில் இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் எங்கள் பெரியம்மா பசங்க. மாரியப்பன் சொல்லலை, ஐயா பார்க்குறதுக்காகவே வரேன்னு சொன்னாங்க, வாங்கன்னு சொல்லியிருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வர முடியல கூட்டத்தினால. சரி கம்மியானதுக்கப்புறம் பார்க்கலாம் பார்த்தா இன்னும் நம்ம ஐயா பார்க்குறதுக்கு கூட்டம் வந்துட்டு தான் இருக்குது. தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் கூட்டம் சேருதுன்னா விஜயகாந்துக்கு அப்புறம் விஜயகாந்த் தலைவர் மட்டும்தான். அவரோட புகழ் ஓங்கி இருக்கணும். ஒரு சின்ன விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ண விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பள்ளி பருவத்தில் அவர் ஆறாவது ஏழாவது படிக்கும்போது நாசர் இயக்குன மாயன்னு அவர் ஒரு படத்தில் நடித்தார், மாயன் கதாநாயகனா. அந்த படத்தில் எங்களை மாதிரி வந்து குள்ளமானவங்க ஒரு பத்து இருபது பேர் நடித்தோம். அப்போ வந்து என்னென்னா, எனக்கு வந்து விஜயகாந்த் சார் பிடிக்கும். அப்போ வந்து நாசர் சார் வந்து நான் கொஞ்சம் பேசினேன். அதனால நாசர் சாருக்கு எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி எனக்கு விஜயகாந்த் சார் பிடிக்கும் ரொம்ப. அப்போ வந்து அன்றைக்கி வந்து ஷூட்டிங் வந்து நடிகர் சங்க ஷூட்டிங்கில் நடந்தது. அன்னைக்கு ஒரு பாட்டு சீனு, ரோஜா மேடம் தான் அதில் ஆக்ட் பண்ணாங்க நான் பாட்டு சீனுக்கு. ஸோ இந்த மாதிரி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும், எனக்கு எங்கள் அண்ணனுக்கும், ஸோ நல்லாயிருக்கும் சார் அவரை பார்த்தா அப்படின்ட்டு சொன்னேன். அவர் கால் பண்ணி வர வச்சாரா என்னன்னு தெரியல. ஷூட்டிங் முடிஞ்சு கிளம்பும்போது ஈவினிங் தலைவர் வந்துட்டார், விஜயகாந்த் வந்துட்டார். விஜயகாந்த் வந்ததும் என்னையும் எங்கள் அண்ணன், அவர் மாற்றுத்திறனாளி தான், அவர் நடக்க முடியாது வீட்டில் இருக்கார். ஸோ அவரும் என்னையும் என்னை வந்து மேலே தூக்கி வச்சுட்டாரு தலைவர் விஜயகாந்த். என் அண்ணனை பக்கத்தில் நிற்க வச்சு நானும் விஜயகாந்த் சார், என் அண்ணன் நாசர் சார் ஒன்றா நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ஆனால் அந்த ஃபோட்டோ எனக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் இப்போ பள்ளி பருவத்தில் இருந்தனால எனக்கு கிடைக்கல. ஆனால் அவரை பார்த்தேன்னு சந்தோஷத்தில் அன்னைக்கு நாசர் சார் உதவினால விஜயகாந்த் சாரை பார்த்தேன். ஸோ இந்த பதிவு வந்து நான் வந்து சொல்லணுன்ட்டு ஒரு ஆசை. அது ஏன்னா ஒரு ரசிகர்ன்ற முறையில் பார்க்கணும்னு சொல்லி வர வச்சதுனால உடனே வந்தார்ல. ஸோ அந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தலைவர் விஜயகாந்துக்காக. ஸோ சொன்னதுனால உடனே அன்னைக்கு சாயங்காலம் அவருக்கு எவ்வளோ வேலை இருக்கும் அதெல்லாம் மீறி சரி நம்மளை மாதிரி மாற்றுத்திறனாளி யாரோ ஒரு மாற்றுத்திறனாளி ரசிகர் நம்மளை பார்க்கணும்னு சொல்லிருக்காருன்றதுக்காக சாயங்காலமே வந்தார். எங்களை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தார். அந்த சந்தர்ப்பத்தை பற்றி என் வாழ்நாள் முழுவதும் என்னால் மறக்க முடியாது. அதை நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன், பகிர்ந்துட்டேன். விஜயகாந்த் சார் ரொம்ப எனக்கு வந்து ஒரு பத்து பன்னெண்டு இருக்கும்.
அந்த அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது உங்க வயசு என்ன? இப்போ உங்க வயசு என்ன?
இப்போ முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று ஆமாம், முப்பத்தோரு வயசு.
இப்போ முப்பத்தோரு வயசு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்வு நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம், நிகழ்வு நடந்தது. அந்த மாயன் படத்தில் நான் ஒரு பாட்டு சீன்லாம் நடித்தேன். அந்த படத்தில் நாசர் சார் தான் வந்து ஹீரோ, ஹீரோயின் வந்து ரோஜா மேடம் நடித்தாங்க. அதில் ஒரு பாட்டு சீன் வரும்போது அதுக்கு எங்களை மாதிரி குள்ளர்கள் வேணும்னு சொன்னாங்க, நடித்தோம். அப்போ வந்து நாசர் மூலியம் நாசர் சார் மூலியமாக அவரை நான் பார்த்தேன், விஜயகாந்த் சார்.
இப்போ நீங்க வந்து தென்காசி மாவட்டத்துல இருந்து
ஆமாம், தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் நாங்கள் வந்திருக்கிறது.
அதுல இருந்து இதை இப்போ கேப்டன் சமாதியை பார்க்க
ஆமாம், அவருக்காகவே வந்திருக்கோம். இவங்க ரொம்ப நாள் கேட்டிருந்தாங்க. சரி நான் இங்கே வடபழனியில் தான் இருக்கேன், ஆனால் எனக்கும் தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் தான், நான் இங்கே வடபழனியில் தான் இருக்கேன். இவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க, எப்போல்லாம் நம்ம பதிவு நம்ம ஐயா இறந்ததுக்கு அப்புறம் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. நான் தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாகட்டும் போகலான்னு பார்த்தோம். ஆனால் நம்ம இன்னும் தலைவர் பார்க்குறதுக்கு நம்ம மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. இதுலேயே தெரியுது நம்ம தலைவரோட அருமை எல்லாமே.
இருக்கும்போது தெரியல.
இருக்கும்போது தெரியல. அப்போ இருந்திருந்து ஒரு வாட்டி நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தோன்னா நம்ம இன்னைக்கு வந்து இவ்வளோ யோசிச்சிருக்க மாட்டோம்.
தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு மனநிலை வந்திருக்காரு. இருக்கும்போது அவரோட அருமை தெரியல, அவரை நகைச்சுவையாக மாற்றி இது பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். Thank you.
சொல்லு.
தென்காசி மாவட்டத்துலேருந்து வாசல்லேருந்து வந்திருக்கோம். ஐயா பக்கம் தான் தலைவர் புரட்சி தலைவர் விஜயகாந்த் பார்க்க வந்திருக்கோம். அதனால் அன்னைக்கு அந்த அன்னைக்கு கூட்டத்தில் வர முடியல. அதனால் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். ஃப்ரீயாக இருக்கையில பார்க்க வந்திருக்கோம். ஆ தென்காசி மாவட்டம் வாசநல்லூர்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க? தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர்.
ஆ
இங்க ஏதாவது வேலையா வந்தீங்களா இல்ல தலைவர் பார்க்க தான் வந்தீங்களா?
இல்லை, தலைவர் பக்கம் தான் வந்தோம்.
சும்மா தலைவர் பார்க்க வந்தோம்.
பாத்துட்டீங்களா?
ஆ பார்த்தோம்.
இவ்வளவு நாள் ஏன் வரல?
அந்த கூட்டத்தினால வர முடியல.
வரோம், கூட்டத்தில் வர முடியல.
அதனால் ஃப்ரீயாக இருக்கையில வருவோம்னு வந்தது.
தலைவர் மேல ரொம்ப பாசமா?
ஆமாம், அது
ஆ போதும்.
தலைவர் ரொம்ப பிடிக்குமா?
ஆ ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் சூப்பர். Captain Vijayakanth super. அதனால் அவரை பிடிச்சோம்.
அவரை
நீ பேசு, நீ பேசு, பேசு, இந்தா.
பேச பேச
ஏ நீ ஒரு ஆள்.
பேசு. அவரு தானே ஆரம்பிச்சார், பேசு.
எனக்கு பேச முடியல.
நீ ரெண்டாவது,
லைஃப்.
எனக்கு பேச முடியல.
நானும் அதே மாதிரி தான்.
எனக்கு வந்து தென்காசி மாவட்டம், இது அண்ணன் தான். தலைவர் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக அவர் படம் எனக்கு எல்லாமே பிடிக்கும். எனக்கு வந்து அவர் இறந்த இது வந்து எனக்கு ரொம்ப சங்கடம். நான் அதான் எனக்கு எதுவும் பேச முடியல. இன்னைக்கு கொஞ்சம் உள்ளே வர முடியாததுனால தான் நான் வர முடியல. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கனால வந்தேன்.
ஃப்ரீயாக இருக்கானா
ஐயா பார்க்க வந்தோம். எம்ஜிஆருக்கு மேலே இவர் ஐயா வந்து எங்களுக்கு இவரை மாதிரி யாரும் இன்னும் வரவும் முடியாது, இனிமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட தெய்வம் இவர். எங்களுக்கு எனக்கு இவர் தான் உயிர்.
அதனால பார்க்கணும்.
இவருக்கெல்லாம் நாங்கள் இல்லை. ஆனால் பார்க்க முடியாமல் போச்சு வேறு வழியில்.